எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, மகர லக்ன அன்பர்களே, ராசி மகரம் லக்னம் எதுவானாலும் இது பொருந்தி வரும்படியான ஒரு பலனை உங்களுக்கு தருகின்றேன். இன்றைய சூழ்நிலையில மிக அரிதாக லக்ஷ்மி நாராயண யோகம் விருச்சிக ராசியில அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசி செவ்வாயினுடைய ஆட்சி வீடு, பாதகத்தை செய்யும் என்று வேத ஜோதிடத்திலே சில குறிப்புகள் இருக்கும். இருந்தாலும் கூட இந்த இடத்திலே செவ்வாய் 12 சூரியனோடு இணைந்து விபரீத ராஜயோகத்தை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். இப்படி விபரீத ராஜயோகத்தை செவ்வாய் அள்ளித்தரக்கூடிய நிலையில செவ்வாயை போன்று வேலை செய்யக்கூடிய கேது பாக்கியத்தில் 9ஆம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரம் சித்திரையிலே அமர்ந்து அங்கேயே சந்திரனும் இருக்கக்கூடிய நாளிலே இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். லட்சுமி நாராயண யோகம் என்றால் என்ன, அது எப்படியெல்லாம் வேலை செய்யும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம், தொடர் பதிவுகளிலும் கூட பார்க்கலாம். மிக முக்கியமாக செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இதில் ஏதேனும் இரண்டு கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில நல்ல நிலையிலே ஆட்சி பெற்று அற்புதமாய் அமைந்து விட்டால் அல்லது உச்சம் பெற்று அற்புதமாய் இருக்கிறது, சுபருடைய பார்வை பெறுகிறது, குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது என்றால் மிக பெரிய தன லாபத்தை எப்படியாவது கட்டமைத்து பெற்றுவிடக்கூடிய நாட்களாக இவை அமைகின்றன. இந்த புதன் ஜனவரி 7 தனுசு ராசிக்கு மாறுவார். அப்போதும் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். 6ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடத்து அதிபதி இவரெல்லாம் 12 இணைவதென்பது சாதாரண விபரீத ராஜயோகம் அல்ல, மிகப்பெரிய விபரீத ராஜயோகம். அதை பற்றி தொடர் பதிவுகளிலே பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். லட்சுமி நாராயண யோகம் என்பது ஒருவருக்கு திடீரென்று செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக சில நாட்களிலே மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். 9ஆம் இடத்திலே கேது செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். இந்த பதிவை நான் உங்களுக்கு தரக்கூடிய நாளிலே சந்திரனும் அங்கே தான் 9லே இருக்கிறார். அப்படி என்றால் பக்தி மார்க்கத்திலே அல்லது இறைவனுடைய நாட்டத்திலே திடீரென்று இறை அருளின் காரணமாக மிகப்பெரிய வீர தீர செயல்களை செய்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி தந்துவிடக்கூடிய காலம். ஒரு ஆழ்ந்த பற்று எதில் இருக்கும் என்றால் நம்முடைய இறைவன் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்களுக்கு கூட இப்போது இறைவன் நமக்கு இந்த நல்லதை செய்து விடுவான் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்துவிடக்கூடிய அந்த அற்புதமான காலகட்டத்திலே இருக்கிறது.
இந்த வார பலனிலே உங்களுக்கு சொல்லி இருப்பேன். அற்புதமான வாரமாக இருக்கிறது. இதிலே யாரையுமே நீங்கள் வெற்றி பெற்று விட முடியும். நீங்கள் எளிதிலே யாரையும் வெற்றி பெற்று விடக்கூடிய அற்புத வாய்ப்பை கோச்சாரம் தருகிறது. கோச்சாரம் என்றால் இன்று இருக்கக்கூடிய கிரக நிலைகள். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ராசிக்கு முன் பின் இரண்டு அசுப கூட்டணிகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில மகர ராசியை வெல்வதற்கு மிக கடினமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்கும், மகரத்தோடு போரிடல் என்று சொல்வார்கள். மகரத்தை ஒரு வழக்கிலோ அல்லது வாய்ப்பேச்சிலோ வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால் மகரம் எப்படியும் வெற்றி பெறும் என்பதை விட மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அங்கு குரு பகவான் ஆசிரியன், உலகிற்கே மிகப்பெரிய ஆசிரியன் என்று சொன்னாலும் கூட இங்கு நீச்ச நிலையைத்தான் பெறுவார். அப்படி செவ்வாயினுடைய ஆற்றல்கள் மூலமாக இந்த பரிணாம வளர்ச்சியில மிகப்பெரிய வெற்றியை பெற்று இருக்கக்கூடிய மகரம் என்பது இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடத்தில் லட்சுமி நாராயண யோகம் அமைகிறது. லட்சுமி நாராயண யோகம் சுக்கிரன் மற்றும் புதன் இணையும் போது அமைவது லட்சுமி நாராயண யோகம். சுக்கிரன் எல்லாவற்றிற்கும் சுகத்திற்கு, எப்படிப்பட்ட சுகம் வேண்டும் என்றாலும் இந்த சுகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிரனாக இருக்கிறார். இந்த லட்சுமி நாராயண யோகத்தினுடைய பலன் என்னவாக இருக்கும் என்றால் பல நிலைகளிலே மல்டி டேலண்ட், பல விஷயங்களிலே ஆற்றலை பெற்றுவிட முடியும். அதிலே தேர்ச்சி நிபுணத்துவமும் பெற்றுவிடக்கூடிய அமைப்பை தரும். ஆகையினாலே இந்த காலகட்டத்திலே, குறிப்பாக இந்த வார காலகட்டத்திலே அல்லது இந்த ஜனவரி மாதம் 17, 18க்குள் நீங்கள் செய்யக்கூடிய, துவங்கக்கூடிய, கற்கக்கூடிய வித்தைகளிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். இந்த லட்சுமி நாராயண யோகத்தில இரு அம்சங்கள் இருக்கிறது. ஒன்று, நல்ல வழியிலே ஒரு என்ஜாய்மெண்ட், ஒன்றை அனுபவிப்பதற்கு அமைப்பை தரும். மற்றொன்று, நினைத்ததை எப்படியாவது அனுபவித்து விட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இதில் முடியும். அதை பற்றி அடுத்த பதிவிலே பார்க்கலாம். ஏனென்றால் ஒரு மாயையை உருவாக்கும் அப்படி ஒரு அற்புதமான கிரக நிலை. இந்த கிரகங்கள் மனதிலே ஒரு தைரியத்தையும் சூழ்நிலையிலே ஒரு வெற்றிக்கான சாதகத்தையும் ஏற்படுத்தி தரும், அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நாம் என்னதான் வேலை செய்தாலும் அதிர்ஷ்டம் என்பது ஒன்று வேண்டும். எல்லோரும் உழைக்கத்தான் செய்வார்கள். அதிகாலை முதல் மாலை வரை ஒரு கூலிக்காக வேலை செய்பவர்களுக்கு குறித்த ஒரு கூலிதான் சம்பளமாக பணமாக தரப்படுகிறது. ஆனால் சிலர் ஒரு நொடிக்கு சில கோடி சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் இன்று இருக்கிறார்கள். உழைப்பு தான், இருவருமே உழைப்பு தான். இந்த உழைப்பு இருக்கக்கூடிய இடத்திலே அதிர்ஷ்டமும் சேர்ந்து வர வேண்டும். அதிர்ஷ்டம் மட்டும் இருந்தாலோ உழைப்பு மட்டும் இருந்தாலோ வெற்றி பெற்று விட முடியாது. இங்கு புதன் உங்களுக்கு அறிவை தரக்கூடிய அமைப்பு, அதனோடு கூட அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரன், இது லாபஸ்தானத்திலே செவ்வாயினுடைய வீட்டிலே. இவை இரண்டும் இருந்து பயந்தாங்கொல்லியாகவோ தைரியம் இல்லாமல் இருந்தாலும் வெற்றி வராது. இப்போது தைரியம் தரக்கூடிய நிலையிலே, லாபத்தை அள்ளி தரக்கூடிய நிலையிலே இந்த 11ஆம் வீட்டிலே இந்த இணைவு இருக்கிறது. ஆனால் இந்த 11ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு விருச்சிகம் என்பது என்னவென்றால் எமோஷன்ஸ், டிராமா, ஏதோ ஒரு பாசாங்கு செய்து கூட ஒரு எமோஷன், ஒரு பாச பிணைப்போ அல்லது ஒரு மயக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே பேசி, ஏனென்றால் அங்கு புதனும் வந்து சேர்கிறார், ஆற்றலை தரக்கூடிய மேனேஜிங் ஸ்கில்ஸ், பேச்சாற்றலை தரக்கூடிய மேலாண்மை திறத்தை தரக்கூடியவரும் அங்கு இருக்கிறார். அது மட்டுமல்ல, சுக்கிரன் அதன் மூலமாக லாபத்தை பெற்றுவிடக்கூடிய யோககாரகனும் அங்கு அமைகிறார். இப்போது ஏதோ ஒன்று நீச்ச நிலைகளிலே ஏதோ ஒன்றை செய்து கூட, நீச்ச நிலைகளிலே என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ஏதோ சில சமயத்திலே பணிந்து கிணிந்து எப்படியோ மயக்கி ஒரு விஷயத்தை முடிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை இங்கு தந்து விடுகிறது இந்த கிரக நிலைகள். தன்னலம் கருதா நிலை வேண்டும் என்று பொதுவாக சொன்னாலும் கூட சுயநலம் என்பது இல்லை என்றால் வாழ்க்கை ஓடாது. இன்று உணவு என்பது தினமும் நாம் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். நான் பொதுநலவாதி, நான் சாப்பிட மாட்டேன், அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருப்பேன் என்றால் சில நாட்களிலேயே அவருடைய நிலை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சுய சிந்தனை, நமக்காக சிலவற்றை செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனையையும் தரும். ஏனென்றால் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து விட்டாலும் கூட நமக்காக இருக்கிறது என்ற நிலை ஒன்று இருந்தால்தான் அள்ளி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் கிள்ளி கொடுக்க கூட யோசித்துத்தான் செய்ய வேண்டும். மகர ராசி என்பவர்கள் இதை நிச்சயமாக மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். இருப்பதையெல்லாம் அள்ளி தருவதற்கு எல்லோருக்கும் அது அமையாது. ஈகை குணம் வேண்டும் என்று நான் சொல்வேன். ஈகை என்றால் அடுத்தவருக்கு தர வேண்டும். நமக்கு நம் குடும்பத்திற்கு ஓரளவிற்கு இருக்கிறது போதும் என்ற நிலையிலே அடுத்தவருக்கு தர வேண்டும். ஆகையினால இந்த காலகட்டத்தை இது போன்று புதன் சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய ஒரு வீட்டிலே இணைந்திருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வீடு என்பது சந்திரன் அங்கு நீச்சப்படுவார். அதாவது எமோஷன்ஸ், உங்களுடைய எமோஷன்ஸை எப்படி வேண்டுமோ அப்படி கட்டுப்படுத்தி, எமோஷன்ஸ் அண்ட் டிராமா இவற்றை கட்டுப்படுத்த வேண்டும். காரணம் என்னவென்றால் அந்த கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி, காரணம் கேதுவோடு சந்திரன் இணைந்து ஒன்பதிலே இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே மிக நுட்பமாக எதை எப்படி மானசீகமாக ஒருவரை தொட்டு பேசி, அதாவது மனதளவிலே ஒருவரை லயிக்க வைத்து பேசி நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வதற்கு அது எப்படிப்பட்ட ஆள் எதிரியாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் எளிதிலே பெற்று விடுவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. அது மட்டுமல்ல, இந்த நிலை மிகப்பெரிய வெற்றியை சூழ்ச்சியின் மூலமாக கூட நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலையில் தருகிறது. ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, நினைத்ததை அடைவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.